அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம், மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம கடகராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் என் அப்பன் முருகனே போற்றி. மனசுல உறுதியா வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவா நம்ம கடகராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தங்களை தேடி வரக்கூடியவங்களுக்கு இல்லேன்னு சொல்லாம நன்கு உபசரித்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யறதுல நீங்க ரொம்பவே வல்லவர்களா இருப்பீங்க. நீங்க நட்புக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் தருவீங்க. சொல்லப்போனா ஒரு நண்பனுக்காக தன்னோட உயிரையே கொடுக்க கூட நம்ம கடகராசிக்காரங்க துளி கூட தயங்க மாட்டாங்க. மத்தவங்கெல்லாம் இது என்னால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முழு முயற்சி பண்ணி அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத பத்தி நீங்க துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு நெருக்கமான ஒரு உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே துடிச்சு போய் ஓடோடி போய் உதவி செய்யக்கூடிய அந்த ஈரமான மனசு உங்களுக்கு உண்டுங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட என் அன்பு கடகராசி நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? என்னங்கம்மா நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டீங்களே. எங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் பார்த்தா நாங்க ஏதோ ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணீர் சிந்துத்தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல நீங்க வேற எங்கம்மா இப்படி ஒரு காமெடிய கேக்குறீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. கடகராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே பனி போல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆழமான ஆசைகள், நாசைகள், நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது. ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருந்த அந்த திருமண காரியங்கள் கைகூடி வரும். அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்க போகுது. அதே போல மழலை செல்வம் இல்லாம வருத்தப்பட்டுட்டு இருந்த அந்த தம்பதிகளுக்கு இனி அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தமா நீங்க சந்திச்சுட்டு வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்குன்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க.
உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து எந்த தடையும் இல்லாம உங்க கைக்கு வவந்து சேரப்போகுது. முக்கியமா ஒண்ணு கவனிங்க. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களோட அருமையை உணர்ந்து உங்களை தேடி ஓடி வரப்போறாங்க. ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட இந்த கடகம் ராசி. நம்ம கடக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், அப்புறம் பூசம் மற்றும் ஆயில்யம். நம்ம கடகராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குளிர்ச்சியான சந்திர பகவான் தாங்க. இவங்களுக்கு நட்பு ராசிகளா இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரக்கூடிய நட்பு ராசிகளா இருக்காங்க. கடகராசியில பிறந்தவங்க எப்போதுமே வாழ்க்கையில ஒரு உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் நுணுக்கமா திறமையோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அபாரமான ஆற்றல் உங்ககிட்ட இயற்கையாவே இருக்குதுங்க. மத்தவங்க ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க முறையா பிளான் பண்ணி ஜெயிச்சு காட்டுவீங்க. முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு அசாத்தியமான விஷயத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கறத நீங்க ஆழமா நம்புறீங்க. சொந்த வாழ்க்கையில 1000 துன்பங்கள் வந்தாலும் அத பெருசா எடுத்துக்காம அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா உடனே இறங்கி போய் உதவி செய்வீங்க. இது நாள் வரைக்கும் பெரும் துன்பத்தையும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் அனுபவிச்சு ரத்தமும் கண்ணீருமா வாழ்ந்துட்டு இருக்கிற என் கடகராசி பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதி, சந்தோஷம், மனமகிழ்ச்சி, ஏன் பல அதிசயங்கள் கூட நடக்க போகுது. உங்களோட கஷ்டமான வாழ்க்கை இனி அப்படியே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி அமைதி அப்படின்றது நிலைச்சிருக்கும். குடும்ப உறவுகள் எல்லாரும் ஒரு நல்ல புரிதலோட இருக்க போறாங்க. முக்கியமா உங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்பட போகுது. அந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்படியே குறையும். நீங்க பாக்குற வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பல புதிய வாய்ப்புகள் தானா உங்களை தேடி வரும். நல்ல நண்பர்கள் உங்க கூட இருப்பாங்க. காதல் உறவுகள்ல இருந்த விரிசல்கள் மறைஞ்சு அது ரொம்ப உறுதியா மாறும். பழைய சிக்கல்கள், தலைவலி கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. உங்களோட ஆன்மீக சக்திகள் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க.
உங்களை வேண்டாம்னு சொன்னவங்க எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலம் இது. எதிர்பார்க்காத பல சந்தோஷமான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில அரங்கேறும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல புதிய வழிகள் பிறக்கும். படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலைக்காக காத்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் அவங்க திறமைக்கும் ஏத்த மாதிரியான ஒரு கௌரவமான வேலை கிடைக்கப் போகுது. பழைய கடன் பிரச்சனைகள், தொழில்ல ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் படிப்படியா குறையும். உங்க சிந்தனையில ஒரு தெளிவு பிறக்கும். புத்திசாலித்தனமான பல யோசனைகள் உங்க மனசுல உதயமாகும். மன அமைதி கூடும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களால நன்மைகள் நடக்கும். மத்தவங்களுக்கு கொடுத்த அந்த பழைய வாக்குறுதிகளை நீங்க வெற்றிகரமா நிறைவேற்ற போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடையா இருந்த எல்லா காரியங்களும் இனிமே எந்த ஒரு தடங்களும் இல்லாம ரொம்ப வேகமா நடக்க போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். வேலை செய்யற இடத்துல நீங்க ஒரு பெரிய சாதனையையே படைக்க போறீங்க. உங்களோட எனர்ஜி லெவல் அதிகரிக்கும். சமூகத்துல உங்களோட பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் உயரப் போகுது. முன்னாடி உங்களுக்கு எதிரியா இருந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து நல்ல விதமா பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய புதிய பயணங்கள் ரொம்ப சீராகவும் லாபகரமாகவும் இருக்கும். உங்களோட மறைமுக திறமைகள் எல்லாம் இப்போ வெளி உலகத்துக்கு தெரிய வரும். உடல் பலம், மனபலம் ரெண்டுமே அதிகரிக்கும். பொருளாதார நிலை ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக போகுது. தெய்வ கடாட்சம் உங்க மீது முழுமையா இருக்கும். ரொம்ப நாளா உங்களை வாட்டி எடுத்த அந்த பழைய நோய்கள் எல்லாம் அப்படியே காணல் நீர் போல மெதுவா மறைஞ்சு போயிரும். வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் ஒரு தொடர் கதையா நடக்க போகுதுங்க. உங்களோட சாதனைகளுக்கு தகுந்த பாராட்டுக்கள் வந்து சேரும். மனசுல இருந்த நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்துல அமைதி நிலவும். நீங்க போட்டு வச்சிருக்கிற அந்த வருங்கால திட்டங்கள் எல்லாமே பெரிய வெற்றியை தரும். உங்க புத்திசாலித்தனம் மேலோங்கும். புதிய தொழில் தொடங்கறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. சொந்த வீட்டுல சில சுபமான மாற்றங்கள் நடக்கும். மன உறுதி அதிகரிக்கும். ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஈடுபாடும் வளர்ச்சியும் உண்டாகும். உங்க நண்பர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருப்பாங்க. உங்களோட தனித்துவமான திறமைகளை மக்கள் கவனிக்க ஆரம்பிப்பாங்க. செல்வம், செல்வாக்கு ரெண்டுமே கூடும்.
இறைவனோட அருளால எல்லா தடைகளும் விலகும். திடீர் பரிசுகள் உங்களை தேடி வரலாம். வாழ்க்கையில ஏற்படுற மாற்றங்கள் எல்லாமே பாசிட்டிவா அமைய போகுது. மனசாந்தி கிடைக்கும். குடும்ப சந்தோஷம் பெருகும். புதிய பிளான்கள் எல்லாம் சக்சஸ் ஆகும். மொத்தத்துல உங்க வாழ்க்கை ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயமா மாறப்போகுதுங்க. இனி துன்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே உங்க வாழ்க்கையில இடமே கிடையாது. நீங்க எதை தொட்டாலும் அது துலங்கும். உங்க முயற்சிக்கு 100% வெற்றி நிச்சயம். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். எல்லா திட்டங்களும் நல்லபடியா நிறைவேறும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கஷ்டங்களை முறியடிப்பீங்க. பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும். உறவுகள் ரொம்ப மேன்மையா இருக்கும். ஆன்மீகத்துல ஒரு ஆழமான ஞானம் உங்களுக்கு சித்திக்கும். வருமானத்துக்கான வழிகள் ரொம்ப சீரா இருக்கும். பழைய பகைவர்கள் நண்பர்களாவாங்க. மன அமைதி உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்கும். புதுசு புதுசா பல விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஆர்வம் உங்க மனசுல வரும். எப்போதும் உங்க மனச நீங்க மகிழ்ச்சியா வச்சுக்கோங்க. அப்பதான் வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். வேலை வாய்ப்புகள் ரொம்ப விஸ்தாரமா கிடைக்கும். புதிய அனுபவங்கள் உங்க வாழ்க்கைய இன்னும் அழகா மாத்தும். சமூகத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கூடும். வாழ்க்கை பாதை ரொம்ப தெளிவா இருக்கும். உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவியா இருப்பாங்க. பழைய தடைகள் எல்லாம் சுவடு தெரியாம காணாம போகும். பண வரவு அபரிமிதமா இருக்கும். ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். மக்களோட மனசுல உங்களுக்கு ஒரு தனி இடம் கிடைக்கும். மனசுல அமைதி, குடும்பத்துல நிம்மதி, எடுக்கிற முயற்சியில வெற்றி அப்படின்னுலாம் அடுக்கடுக்கா வரும். வாழ்க்கை பயணம் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். எதிர்பார்க்காத பல மேஜிக் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. சிக்கல்கள் தீரும், வருமானம் கூடும், நட்பு பலப்படும். வெளி உலகத்துக்கு உங்களோட உண்மையான திறமை என்னன்னு தெரிய வரும். புது அனுபவங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பம் உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். வேலையில ப்ரமோஷன், ஆன்மீக பலம் அப்படின்னெல்லாம் பாசிட்டிவா நடக்கும். நல்லது மட்டும்தான் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நிறைவான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்க்கைய வளமாக்கறதுக்கான வழிகள் தானா அமையும். பழைய எதிரிகள் கூட இப்ப திருந்தி நல்லவங்களா மாறிடுவாங்க. உங்களோட மதிப்பு மரியாதை சமூகத்துல உச்சத்தை அடையும். பொருளாதார ரீதியா பணமும் செல்வமும் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். அந்த அபிராமி தாயோட பூரண அருளால உங்க வாழ்க்கை முழுவதுமே ஒரு பெரிய வளம் பெறப்போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா நீங்க உணர போறீங்க.
இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இவங்க யாருமே நிஜமான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யாரு ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம ராத்திரி நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய அந்த அற்புதமான யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படின்ற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க மனச அழுத்திட்டு இருந்த அந்த பாரங்கள் எல்லாம் அப்படியே காணாம போக போகுது. நீங்க ஒரு ஆரோக்கியமான, ஒரு செழிப்பான வாழ்க்கைய வாழ போறீங்க. நம்ம கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துற அந்த முயற்சியில மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. அதே சமயம் அடுத்தவங்கள பத்தி தேவையில்லாத பேச்சுகள் பேசாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க உங்களோட அந்த கலை திறமைக்கான சரியான அங்கீகாரத்தை, வெற்றியை பெற போறீங்க. நிறைய பாராட்டுக்கள் உங்களை தேடி வரும். மேலிடத்துல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். அரசியல் துறையில இருக்கிறவங்க படிப்படியான வளர்ச்சியை பாப்பீங்க. வருமானம் நல்லா இருக்கும். அதே சமயம் செலவுகளும் கொஞ்சம் கூடும். தொண்டர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்குற அந்த யோகம் உங்களுக்கு அமையுது. வாழ்க்கையில இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட உழைக்கிறது ரொம்ப அவசியம். மாணவர்கள் கல்வி விஷயத்துல நேரடியா கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பாடங்கள்ல ஏதாவது டவுட் இருந்தா உடனே உங்க டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு அதை கிளியர் பண்ணிக்கோங்க. அவங்க உதவி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். கல்வியில உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமா அமையப் போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.